Hello viewers, YouTube channel ஒன்றிற்கு பேட்டியளித்த பாடகி சுசித்ரா வைரமுத்து மூலம் தனக்கு நடந்த மோசமான விஷயத்தை பற்றி வெளிப்படையாக பேசியிருக்கிறார். மே மாதம் தொண்ணூத்தெட்டில் மேஜரானேன் எனும் பாட்டை பாடிய சமயத்தில் என்னை தொலைபேசியில் அழைத்து, உன் குரலில் காமம் இருக்குமா, உன் குரல் மேலாக எனக்கு காதலே வந்துருமா என்றார் வைரமுத்து. வீட்டுக்கு வாமா, உனக்கு பரிசு கொடுக்கணும் என்று சொன்னார் வைரமுத்து. நானும் என் பாட்டியும் வைரமுத்து வீட்டிற்கு போயிருந்தோம். என் பாட்டி தான் அதிகமாக பேசினாங்க. நீங்க என் பேத்திக்கு தந்தை மாதிரி, நீங்க தான் அவங்களைப் போல சின்ன பெண்களை வளர்த்து விடணும்னு சொன்னாங்க. ஏதோ பரிசு கொடுக்கணும்னு சொன்னீங்களாமே என்று பாட்டி சொன்னதுக்கு அதிர்ச்சியான வைரமுத்து பேண்டின் ஷாம்பு பாட்டில்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். சில நாட்கள் கழித்து திடீரென போன் பண்ணி பண்ணை வீட்டிற்கு என்னை கூப்பிட்டார். ஆனால் நான் போனை கட் பண்ணிவிட்டேன் என்றார் சுசித்ரா. வைரமுத்து குறித்து சின்மயி வைக்கும் குற்றச்சாட்டுகளை பற்றி பேசிய சுசித்ரா, சின்மயி தனியாகத்தான் போராடி வருகிறார், தனியாகத்தான் செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தினார். இப்போது ஹேம கமிட்டி வந்த பின்பு பொங்கும் யாரும் அப்போது அவருக்கு ஆதரவாக பேசவில்லை. என்னை கூப்பிட்டிருந்தால் நான் அவருக்கு ஆதரவாக பேசியிருப்பேன். ஆனால் சின்மயிக்கு என்னை பிடிக்காது என்றார்.